ஃபண்ட் எல்லாம் கலெக்ட் ஆயிடுச்சு, ஓகே, படம் ஹிட்டு, மக்கள் பார்க்குறாங்க, நல்ல வசூல். ஸோ திரும்ப அந்த பணம் எப்படி அவங்க ப்ராஃபிட் எப்படி கொடுப்பீங்க? எப்படி
எட்டு கோடிக்கு முடிச்சிருவோம். அதுக்கடுத்து ஏன்னா இதில் லாஸுங்கிறது கிடையாது. ஏன்னா ப்ராஃபிட்னு ஒன்று வந்தால் தான் லாஸுங்க, லாஸும் கிடையாது, ப்ராஃபிட்டும் கிடையாது. இதில் வர்ற டிக்கெட்டுக்கு படம் எடுத்து முடிச்சுட்டு டிக்கெட்டுக்கு வர ஒவ்வொரு ரூபாயுமே வந்து ப்ராஃபிட்டு தான், எல்லாமே காசு தான். அது வந்து எப்படி போகும்னா எங்களுக்கு எப்படி போட்டாங்களோ அதே தான், அது அப்படியே.
எனக்கு இன்றைக்கி தான் புரியுது. அதாவது அவங்க படம் எடுக்காங்கல்ல, அதில் டிக்கெட்டுக்கு வரும் அப்படியே அவங்களுக்கு தந்தவங்களுக்கு திருப்பி போட்டுருவாங்களாம். அப்போ கரெக்டு தானே? இப்போ வேறு படம் வேறு இறங்க போகுது. இது வேறு அவங்க படம் எல்லாம் வேறு சொல்கிறாங்க. சரி, எப்படியோ ஒரு படம் இறங்க போது அவங்க வந்து காசை திருப்பி கொடுத்துருவாங்க அப்படின்னா. அப்படி இல்லாட்டி youtubeincome இருக்குது, அதெல்லாம் திருப்பி கொடுக்க மாட்டாங்களா? அப்படி youtubeincome எவ்வளோ வருதுன்னு பார்த்துருமா? parithabangal சேனலில் கடைசி முப்பது நாள் போட்ட வீடியோஸ்க்கு மட்டும் எவ்வளோ இன்கம் வந்திருக்குன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு நாலு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கிட்ட வந்திருக்கு. சரிங்களா? இப்போ ஷார்ட்ஸ் போயிருவோமா? கடைசி முப்பது நாள் அவங்க போட்ட ஷார்ட்ஸுக்கு எவ்வளோ இன்கம் வந்திருக்குன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு எட்டாயிரத்தி பன்னெண்டு ரூபா. ரெண்டு சேர்த்து ப்ளஸ் பண்ணிடுவோமா? வீடியோக்கு நாலரை லட்சம், ஷார்ட்ஸுக்கு ஒரு எட்டாயிரம், ரெண்டு சேர்த்து ப்ளஸ் பண்ணால் ஒரு நாலு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் கிட்ட நம்ம parithabangal சேனலுக்கு அப்ராக்சிமேட்டாக வந்திருக்கணும்.